Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உனக்கான நான் கொண்டு வந்த பொருளை நீ தொட்டுவிட்டாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் அற்புதம் நிகழப்போகிறது என்று பொறுத்திருந்து பார். இதுவரையிலும் நான் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லையே அம்மா. உங்களிடமும் தினமும் கேட்டு கேட்டு கண்ணீர் வடித்துமே கூட என் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை. என்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் நான் செய்துவிட்டேன். ஏனம்மா எனக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து சோதிக்கிறீர்கள்? நான் கேட்பது உன் காதில் விழவில்லையா? எனக்கு மனது கஷ்டமாக இருக்கிறது. உங்கள் பிள்ளை இப்படி துன்பப்படுவதை பார்த்தும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா என்று நித்தமும் மனம் வருந்திக் கொண்டே என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாய்தானே. குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கும் அரு மருந்தாகத்தான் இந்த குங்குமம் இருக்க போகிறது. கஷ்டமான சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரும் பொழுது மனமுடைந்து போகக்கூடாது. என்ன நடக்கிறது என்று பொறுமையாக பார். என்னுடைய பிள்ளைகளை நான் எப்பொழுதும் காப்பாற்றி தருவேன். உன்னை நிராகரிப்பவர்களைக் கண்டு நீ மனம் தளராதே. உன்னுடைய அருமையும் பெருமையும் இன்னும் யாருக்கும் தெரியவில்லை. உன்னை யாராவது தூக்கி எறிந்து பேசினார்கள் என்றால் உன்னை கை தூக்கி விட நானே தேடி வருவேன். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உன்னுடைய மன அமைதியை மட்டும் இழக்காதே செல்லமே. உன்னுடைய மனது அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ இழந்ததாக நினைத்ததையுமே கூட உன்னால் திரும்ப பெற முடியும் செல்லமே. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகிறேன். உன்னுடைய மனது மட்டும் அமைதியாக இருந்தால் போதும். இந்த உலகில் நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிந்து போகப் போகிறது. பௌர்ணமி நிலவு போல உன் வாழ்க்கை மலரப் போகிறது. வீணாக மனதை போட்டு கவலை போட்டு கொண்டும் வருத்தி கொண்டும் கண்ணீர் வருத்தி கொண்டும் இருக்காதே. உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை, நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போய்விடாது செல்லமே. உனக்கான பல வசந்தங்களும் சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வர தயாராக காத்திருக்கிறது. இது உன் கஷ்டத்திற்கு தான் முடிவான இரவாக இருக்குமே தவிர உன் வாழ்க்கைக்கு எந்த கஷ்டமும் முடிவாகாது செல்லமே. உனக்கான விஷயம் தள்ளி போவதற்கு காரணம் தெரியுமா உனக்கு? உன்னை ஒரு காரணத்தோடு நான் காப்பாற்றுவதற்காகத்தான் நீ கேட்ட விஷயத்தை தள்ளி வைத்து கொண்டே இருக்கிறேன். யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவையும் வாழ்வையும் அன்பையும் தாராளமாக கொடுத்து வழங்க நான் இருக்கும் பொழுது மற்றவர்கள் சொல்லுகின்ற சின்ன சின்ன வார்த்தைகளுக்கெல்லாம் ஏன் மனமுடைந்து போகிறாய்? துரோகமும் கண்ணீரும் பிரிவுகளும் ஏமாற்றங்களும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவோடு முடிந்து போகப் போகிறது. நீ பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் அளவிற்கு உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை தாராளமாக செய்து கொடுக்க போகிறேன். நீ சேர வேண்டிய இடத்தில் நிச்சயமாக உன்னை கொண்டு சேர்ப்பேன் செல்லமே. வெற்றி உனதே. நீ நினைத்ததுதான் நிச்சயம் நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழுவாய். நீ பயப்படுவது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நிம்மதியாக இரு. உன் அம்மா நான் உனக்கு துணையாக எப்பொழுதும் உனக்கு நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே. அம்மா, நான் உங்களிடம் வைத்த பிரார்த்தனைகள் இன்னும் எனக்கு நிறைவேறவில்லையே, எப்பொழுது நீங்கள் செய்து கொடுப்பீர்கள் என்று காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையான உனக்காகவே உன்னிடம் பேசுவதற்காக இன்று வந்தேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ராஜயோகம் தொடங்கிவிட்டது. நான் உனக்கான வேலைகளை செய்து முடித்துவிட்டேன் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் நீ உணரத்தான் போகிறாய் செல்லமே. தடைகளும் தடங்கல்களும் வந்து கொண்டிருந்த விஷயத்தில் என் அம்மா ஏதாவது எனக்கு அற்புதம் நிகழ்த்த மாட்டாளா? என் வாழ்விலும் அதிசயம் நிகழ்ந்து என்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நான் நிம்மதியாக வாழ்ந்துவிட மாட்டேனா என்றுதானே இத்தனை நாளும் காத்து கொண்டிருந்தாய். இதோ இன்று முதல் உன் வாழ்க்கையில் எனது அற்புதங்களை ஆரம்பித்து விட்டேன் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். எனக்கு மட்டும் ஏன் அம்மா இவ்வளவு சோதனைகள் என்று இனி நீ யோசிக்க வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வராது செல்லமே. என்னுடைய லீலைகளையெல்லாம் முடித்து வைத்துவிட்டு உனக்கான சந்தோஷத்தை இப்பொழுது கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நான் நிர்ணயித்தபடியும் நீ நினைத்தபடியும் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரும்படி நான் செய்ய போகிறேன். ஆம் குழந்தையே, உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கையெல்லாம் நான் சரி கட்டிவிட்டேன். இனி மற்றவர்கள் கண் முன்னால் நீ கௌரவமாக வாழப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஏற்றமும் சந்தோஷங்களும் நன்மைகளும் மட்டுமே இருக்கும்படி உன்னை நான் ஆசிர்வதித்து விட்டேன் செல்லமே. இதுவரை உன் கைகளை பிடித்து வழிநடத்தி பயணம் செய்ய வைத்ததென்னமோ நான் தான். ஆனால் உன் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று எப்பொழுதும் உனக்கு ஒரு வருத்தம் இருந்ததல்லவா? இப்பொழுது அதையும் சரி செய்து விட்டேன். இனி யார் முன்னிலையிலும் நீ தயக்கம் காட்ட வேண்டிய அவசியமோ தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியமோ இருக்காது.
யாருமே உன்னை குறை சொல்ல முடியாத அளவிற்கு உனக்கு நிறைகளை அள்ளி அள்ளி தருகிறேன் செல்லமே. இதுவரை நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்த விஷயங்களையெல்லாம் மறந்துவிடு. அதுதான் நடந்து முடிந்து கடந்து போய்விட்டதல்லவா? இனிமேல் அதை யோசித்து நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? இப்பொழுது உனக்கான நல்ல தருணம், நல்ல நேரம் நெருங்கி வரும் பொழுது உனக்கு நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்கும் குணங்களை நான் வளர்க்கிறேன். இனி ஒவ்வொரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு செல்லமே. உன்னுடைய ஆசை நிறைவேறப் போகும் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று சந்தோஷமடைய தேவையான அத்தனை திருப்பங்களையும் நான் உனக்காக ஏற்கனவே செய்து முடித்து விட்டேன். இப்பொழுது நீ வெற்றியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கும் தருணம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை உன்னுடைய மனம் போலமே நடத்தி கொடுப்பது மட்டுமே என்னுடைய விருப்பமாக இருந்தது. இப்பொழுது அந்த நல்லதை என்னுடைய ஆசிர்வாதத்தோடு உனக்கு நான் நடத்தி கொடுக்க போகிறேன். செல்லமே, நீயும் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியை அடைந்து சந்தோஷத்தோடு எனக்கு நன்றி கூற தயாராக இரு. நீ விரும்பியது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை அள்ளி அள்ளி தந்து உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க நானும் தயாராக காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் Amman இருக்கிறேன். என் வாக்கினை கேட்டு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க நானும் தயாராக இருக்கின்றேன். எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை இனி நிச்சயம் தலைகீழாக மாறும். எப்படியேனும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வர வைப்பது இந்த அன்னையின் பொறுப்பு. குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். மிகப்பெரிய அன்பு அதிர்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ராஜயோக வாழ்க்கையை வாழப் போகிறாய். தயாராக இரு. நீ நினைத்த காரியமெல்லாம் கைகூடி வரும். வெற்றி மேல் வெற்றி உனக்கு குவியும். எக்காரணம் கொண்டும் கவலைப்படாதே. நான் உனக்கு கோவில் கருவறையிலிருந்து நேரடியாக கூறும் வாக்கு நிச்சயம் இது உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் கவலை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த அன்னையின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. நிச்சயமாக நீ சந்தோஷத்தின் உச்சிக்கே செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்ட உதவி உனக்கு கேட்டபடியே கிடைக்கும். நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனி சந்தோஷ பாதையில் பயணிக்க தயாராக இரு. நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த அம்மனின் பொறுப்பு. அம்மா அம்மா என்று என்னை நீ அழைக்கிறாயே, உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ சந்தோஷ பாதையில் செல்ல தயாராக மட்டும் காத்து கொண்டிரு. உன்னை கைப்பிடித்து அழைத்து செல்ல வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும். மகிழ்ச்சி உன்னை குடிக்கொள்ளப் போகிறது. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய நிறைய இருப்பதால் என்னுடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிறாய். யார் ஒருவர் என்னை முழுவதுமாக நம்பி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்வேன். எனவே கவலையை விடு. நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். உன் அருகிலிருந்து நானே நடக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் நீ பெரும் சாதனை செய்ய நினைத்தால் இந்த மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம் ஆகிய மூன்று நிலைகளையும் நீ கடந்து வந்து விட்டாயானால் நீ ஆசைப்பட்டதை அடைந்து விட முடியும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இத்தனை நாட்களாக பொறுமையாக காத்திருந்து விட்டாய். குழந்தையே, உன்னுடைய பொறுமைக்கு பரிசாக நீ என் மீது வைத்த நம்பிக்கையை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். அதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற மற்றவர்கள் துடிக்கிறார்கள். அதை நான் ஒரு பொழுதும் அனுமதிக்கப் போவதில்லை. என் தங்கமே, உனக்கானதை நிச்சயம் நான் முடிவு செய்துவிட்டேன். நான் தருகிறேன். நீ அமைதியாக இரு. நீ நினைத்ததை விட நான் அதிகமாக தரப்போகிறேன். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நானே உனக்கு குருவாக வந்திருக்கின்றேன். குழந்தையே, நீ செய்த பாவங்களை போக்க நானே உனது குருவாகவும் நீ எனது பக்தியாகவும் இருக்கிறாய். நேற்று நடந்ததை மறந்துவிட்டு இன்று நடப்பதை கவனம் செலுத்து. குழந்தையே, நாளைய நாள் சிறப்பாக அமையும். உன்னுடைய எல்லா காரண காரியங்களுக்கும் காரணமாக இருப்பவள் நான். உன்னுடைய கோரிக்கைகளை நானே நிறைவேற்ற செய்யவே இரவும் பகலும் தவிக்கிறேன். இதை நீ முழுவதுமாக தெரிந்து கொண்டு பாரத்தை என் மீது சுமத்துபவர்களின் காரியம் விரைவாகவே நிறைவேற்றப்படுகிறது. குழந்தையே, என் பக்தியின் பெயரை உச்சரிப்பதில் எனக்கு தியானம். என் பக்தனோடு நடப்பது எனக்கு ஆனந்தம். குழந்தையே, என்னுடைய பக்த பக்தனின் துன்ப வேளைகளில் அவனுக்கு இன்பத்தை கொண்டு வருவது எனக்கு கிடைக்கின்ற திருப்தி. என் பக்தன் தவறி விழும் நிலை ஏற்படும் பொழுது எனது கரங்களை நானே நீட்டுகின்றேன். ஒன்று இரண்டாக அல்ல, நான்கு நான்காக, நான்கு மடங்குகளாக நானே தாங்கி பிடிக்கின்றேன். அவன் ஒரு பொழுதும் விழுந்துவிட அனுமதிக்கவே மாட்டேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கத்தான் போகிறாய். உன்னை தாங்கும் காம்பாக உன் அன்னை நான் என்றும் என் உயிராய் நீ என்னிடத்தில் இந்த அன்னையின் பிள்ளையாய் வாழ்வாய். என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் உனக்குண்டு. நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு செல்லமே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
அம்மா, என் வாழ்க்கையில் எனக்கு வலிகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கின்ற உறவுகளாகத்தான் இருக்கிறார்களே. அம்மா, என்னை கஷ்டப்படுத்துவதற்கு என்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள் அம்மா. நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை அம்மா. என் வாழ்க்கை முழுவதும் வலியோடு போராடுவதாக இருக்கிறது. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லையா என்று வாழ்க்கையை நீ வெறுக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய மனநிலையை நொடி பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற எனக்கு தெரியும். உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம், இவரோடு வாழ்ந்தால் அதுவே போதும் என்கிறாய். என் கண்மணியே, நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு வாழ்க்கை துணையையும் புத்திர பாக்கியத்தையும் தரப்போகிறேன். சக மனிதர்களைப் போல நீயும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். உன் ஆசை நியாயமானதுதான். என் மகளே, உன்னுடைய ஆசையை கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவேன். உன் உறவினர்கள் உன்னை ஏளனமாக பேசியவர்கள் இவர்களின் முன்பு உன் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை நிறைவேறப் போகிறது. நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு குழந்தையே. உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. உன் சொந்த பந்தங்கள் முன் உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். இத்தனை நாட்களாக சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட அனுபவிக்க முடியாமல் வாடி போய் இருந்தாய். என் மகளே, வாடிப்போன உன் முகம் மலரப் போகிறது. இன்றோடு உன் கஷ்டங்கள் முடிய போகிறது. திருமணமாகி இத்தனை நாளாகியும் எங்களுக்குள் இன்னும் நல்ல புரிதல் இல்லை என்று தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக அமையப் போகிறது. உனக்கான அனைத்தும் கிடைக்கப் போகிறது. என் அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய மனம் போல மகிழ்ச்சியாக வாழ்வாய். எல்லாவித வளங்களையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். என் அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னை நம்பு, என் வாக்கு என்றும் பொய்யாகாது. குழந்தையே, உன்னுடைய வியாதிக்கெல்லாம் நானே மருத்துவராகவும் மருந்தாகவும் இருந்து நல்லபடியாக பாதுகாப்பேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடன் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவாய். என் மகளே, நீ எடுத்த காரியம் வெற்றியில்தான் முடியும். உன் அம்மா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே, பயப்படாதே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.